இனிய வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ராஜயோகம் தரக்கூடிய மூன்று ராசிகள் பற்றிய பதிவு தான் பார்க்க போறோம். 200 ஆண்டுகளுக்கு பின் உருவாகியுள்ள மூன்று திவ்ய ராஜயோகம் இந்த மூன்று ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றும் போது சில சமயங்களில் மற்ற கிரகங்களுடன் இணைந்து சுப அல்லது ராஜபோகங்களை உருவாக்கும். அவ்வாறு உருவாக்கும் யோகங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். தற்போது நீதிமான் சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இதனால் கும்பத்தில் ராஜயோகம் உருவாகி உள்ளது. அத்துடன் சிம்ம ராசியில் புதன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கையால் லட்சுமி நாராயண ராஜயோகம் உருவாகியுள்ளது. அதோடு சுக்கிரன் புதனுக்கு முன் சனி பகவான் உள்ளார். இதனால் இந்த மூன்று கிரகங்களுடன் கேந்திர திரிகோண ராஜயோகம் உருவாகி உள்ளது. இப்படி ஒரே வேளையில் உருவாகியுள்ள மூன்று ராஜயோகங்கள் சுமார் 200 ஆண்டுகளுக்கு பின் உருவாகியுள்ளது. இந்த மூன்று ராஜயோகங்களின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதுவும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இப்போது இந்த மூன்று ராஜயோகங்களால் அதிர்ஷ்டம் பெறும் அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றி பார்க்கலாம். ரிஷபம். மூன்று திவ்ய ராஜயோகங்களால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். முக்கியமாக வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளை பெறலாம். நிதியை பொறுத்தவரை வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். சொல்ல போனால் பல வழிகளில் இருந்தும் பணம் தேடி வரும். சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று திவ்ய ராஜயோகங்களால் மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பேச்சால் மற்றவர்களை கவர்ந்து இழுப்பீர்கள். இதனால் பல காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணியிடத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இக்காலத்தில் திடீர் நிதி ஆதாயம் கிடைக்கும். வருமானத்திலும் நல்ல உயர்வு காணப்படும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று திவ்ய ராஜயோகமானது நல்ல நிதி நன்மைகளை வழங்கும். பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். சமூகத்தில் பெயரும் புகழும் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. பங்குச்சந்தை, லாட்டரியில் முதலீடுகளை செய்ய நினைத்தால் இக்காலத்தில் செய்தால் நல்ல லாபத்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தகவல் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.